ஈழத்தில் ஒரு பெரும் இனப்படுகொலை நடந்து அரங்கேறியது. இது 2008, 2009 அந்த ஆண்டில் நடைபெற்றது. அது ஒரு பெரிய மனவலியை உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு, குறிப்பாக தமிழக மக்கள் மனதில் ஒரு ஆறாசுகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இன்று பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடைபெறும் இந்த இனவழிப்பு நடவடிக்கை அமெரிக்க ஏகாதிபத்தியத்தால் இஸ்ரேலின் மூலமாக அரங்கேற்றி வருகிறது. இந்த அதாவது ஈழ படுகொலை நடக்கும்போது கூட ஊடகங்கள் வந்து அவ்வளவு இந்த இன்றைக்குள்ள நவீன தொழில்நுட்பமோ வாட்ஸ்அப்போ அந்த மாதிரி இல்லை. ஆனா இன்றைக்கு வந்து உலகத்தில் எங்கு என்ன நடந்தாலும் அடுத்த நிமிடம் நம் கைபேசியில் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்த இந்த காலகட்டத்தில் ஒரு இனப்படுகொலை கண்முன்னே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு சராசரியாக 150லிருந்து 250 பேர் பாலஸ்தீனத்தில் கொல்லப்படுகிறார்கள். அந்த காசா என்று சொல்லக்கூடிய அந்த சிறு நிலப்பகுதியில் கொல்லப்படுகிறார்கள். அந்த அப்படியாக கொல்லப்படும் நபர்களில் பெரும்பாலான குழந்தைகளும் பெண்களும் ஆவார்கள். அப்படி இந்த படுகொலைகள் நடந்தே கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். உலகெங்கிலும் உள்ள மக்கள் தன்னெழுச்சியாக, இயக்கங்கள் சார்ந்து கூட சொல்லவில்லை, தன்னெழுச்சியாக இந்த துயரத்தை பொறுத்துக் கொள்ள முடியாமல் 21ஆம் நூற்றாண்டில் இப்படி ஒரு படுகொலை நிகழ்கிறது என்று பல தாய்மார்களும் தன்னளவில் கண்ணீர் விடுவதும், அதற்காக தெருக்களில் வந்து கோஷங்கள் எழுப்புவதும், அதற்காக பெருநகரின் வீதிகளில் வந்து கோஷங்கள் எழுப்புவதும், இப்படியாக தங்களால் இயன்ற எதிர்ப்பை செய்கின்றனர். அதிலும் குறிப்பாக பல பெண்கள் அவருடைய பேட்டியில் பாலஸ்தீனத்தை விடுதலை பெற்று தரும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்று சொல்கிறார்கள். ஒரு தாயாகவும் தந்தையாகவும் ஒரு பெற்றோராகவும் இப்படி குழந்தைகள் கண்ணெதிரே படுகொலை செய்யப்படுவதை எவராலும் சகித்துக் கொள்ள முடியாது. ஆனால் இந்த நிலைமையில் இவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்த ஒரு காலகட்டத்தில் தமிழகத்தில் அப்படியான மக்கள் எழுச்சி அதாவது சுயமாக வந்து இந்த பிரச்சனையை வந்து பற்றி பேசுதல், இதற்காக போராடுதல் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது, அப்போ இந்த நம்ம சமூகத்துல, தமிழ் சமூகத்துல மக்களுடைய சிந்தனை வளர்ச்சி, அவர்களுடைய அரசியல் சிந்தனை வளர்ச்சி எந்த கட்டத்துல இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில இதுவரை காசாவில் ஏறக்குறைய 27,000 பேர் இதுவரை இறந்திருக்கிறார்கள், இறந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் பேசும் தருணத்தில் அவர்களுக்காக ஒரு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துகிறோம். தாய் ஒரு குழந்தையை கையில் வைத்திருப்பது போல ஒரு புகைப்படம் வந்து பெரும் மனதளவில் ஒரு பாதிப்பை உண்டாக்கிறது. அப்பொழுது வடலூர் ஆதிரை தோழர், முகநூலில் அருமையான கவிதைகள் எழுதக்கூடியவர். அதாவது ஒரு ஒரு கவிதையும் வந்து ஒரு கவிதை எழுதணுங்கிறதுக்காக இல்லாம வந்து ஒரு நம்மளுடைய மனதை பாதிக்கிற அளவில் அவருடைய கவிதைகள் இருக்கும். இப்போ அவருக்கு அந்த புகைப்படத்தை அனுப்பி அந்த தாய் என்ன நினைக்கிறார், இந்த புகைப்படத்தை பற்றி நீங்க ஒரு கவிதை எழுத முடியுமா? ஒரு 2 நிமிடத்தில் ஒரு கவிதை எழுதி கொடுத்தார். அந்த கவிதையை மட்டும் நான் வாசிக்கிறேன். தாயின் கண்ணீர் கண்களை கலங்கச் செய்கிறது. ஒரு தாயினால் வேற என்ன செய்துவிட முடியும்? பிணம் எண்ணி கழுவுகளை. காசாவின் வீதிகளில் ஓடி வரும் ரத்தத்தினால் தன்னை நிரப்பிக் கொள்கிறது செங்கல். தேவாலயங்களில் பலமுறை பார்த்துள்ள மரியன்னையை நேரில் பார்த்தது போலவே உணர்கிறேன். உலகம் பார்வை இழந்து போனதையும், பேசும் திறன் இழந்து போனதையும், கேட்கும் திறனற்று போனதையும் சொல்ல வார்த்தைகளற்று நிற்கிறேன். ஐக்கிய நாடுகள் சபை அம்மணமாய் குவிவதை காண்கிறேன். ஊடகங்களில் பெரும் பசிக்கு சோளப்பொறியாகி இருக்கிறது காசா. உயிர்களை தின்று பசியாய் கொள்கிறது மோசேயின் பூமி. மெசியாவின் வருகை வருவதாக தெரியவில்லை. அவர் யூதர்களை கொண்டே நரகத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கிறார் என்று வடலூர் ஆதிரை தோழர் அந்த கவிதையில் எழுதியிருக்கிறார். இதை பற்றி தொடர்ந்து எல்லோரும் பேச வேண்டும். இந்த இனப்படுகொலை நிறுத்தப்படும் வரை, பாலஸ்தீன மக்களுக்கு அவர்களுக்கான சுயநிர்ணய உரிமை கிடைக்கப்பெறும் வரை எல்லோரும் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். எல்லா இயக்கங்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ايش صار معك يا عمو؟ ايش صار؟ ها؟ كنت نايم؟ ايش صار؟ ايش؟
كنت نايم وصار قصف؟ صار قصف عليكم وانتم نايمين؟
خايف الحين؟ خايف ليش خايف؟ خلص خلص القصف الحين خلص.
خلص يا عمو، خلص خلص.
تعال تعال خاف، خلص، عيني معاك، ماشي؟ خلص خلص، انت بطل. لا انت بطل تعيط. ايش خايف؟ ليش؟ بدك ابوك؟ اه الحين بجيب لك بابا. خلص اذا بتسكت بجيب لك بابا. خلاص؟ بجيب لك حاجة حلوة كمان؟ خلص.